Mahayogam நடத்தும் உலக சாதனை 2024. நீங்களும் உலக சாதனையாளர் ஆகணுமா? உங்களுக்காக மகாயோகம் ஒரு அரிய வாய்ப்பை வழங்குறாங்க. ஆமாங்க, மகாயோகம் உலக யோகா தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் யோக சாதனைகளை நூற்றுக்கணக்கான மாணவர்களை வச்சு நிகழ்த்தி வர்றாங்க. மகாயோகம் மற்றும் ஜென்ஸ்கர் பயில்ற மாணவர்கள் இதுவரை 4 கின்னஸ் சாதனைகள், 4 Golden Book of World Records, 3 India Book of Records, ஒரு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதோட தொடர்ச்சியா இந்த வருஷமும் ஒரு மாபெரும் உலக சாதனைய மதுரை மாநகர்ல நிகழ்த்த உள்ளாங்க. இந்த உலக சாதனையில நீங்களும் பங்கேற்று உலக சாதனையாளராகலாம். இதுக்கு அடிப்படை தகுதி என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒன்னும் இல்லைங்க, யோகாசனங்களை செய்யணும். மகாயோகம் கொடுக்கிற உலக சாதனைக்கான பயிற்சியை கற்று பயில வேண்டும். வயது வரம்பு எதுவும் இல்லைங்க. நீங்களும் உலக சாதனையாளராகணுமா? விருப்பம் உள்ளவர்கள் இந்த எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, யோக சாதனை செய்யலாம். உலகத்துக்கே யோகாவோட வலிமைய உணர்த்தலாம்.